Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் சிம்பிளாகவும் தர்பூசணி பழ அல்வா தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம இதை செஞ்சிடலாம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இல்லை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தர்பூசணி பழம் இந்த மாதிரி மேலே இருக்கக்கூடிய அந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு துருவுறது, நம்ம தேங்காய் துருவல் அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி துருவலை வச்சு நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம துருவி எடுத்துட்டோம். இப்போ இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நம்ம வடித்து எடுத்துடலாம். நம்ம கையாலே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டோம் பாருங்கள், எல்லாத்துலேயும் பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே தர்பூசணி பழம் வாங்கி யூஸ் பண்ணால் பழம் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய தோலெல்லாம் தூக்கி போட்டுடுவோம். அப்படி தூக்கி போடக்கூடிய தோலை வச்சு நம்ம ஒரு அருமையான டிஷ் நம்ம செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் முந்திரி சேர்த்த உடனே தீய ஆரம்பிச்சிடும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. முந்திரி ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ அதே பேனில் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்பூன் அளவு கீ ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா அதே அளவுக்கு கீழே நீங்கள் ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம துருவி எடுத்து வச்சுருக்க தர்பூசணி தோல் இதோடு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு டூ ஆர் ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து சாஃப்டாக வேக விட்டுக்கோங்க. அது நல்லா சாஃப்டாக வெந்தால் தான் அல்வாவுடைய டேஸ்ட் நல்லா நமக்கு இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இது நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம். ஒரு டூ ஆர் ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம food கலர் ஆட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். food கலர் சேர்த்திங்கன்னா தான் பார்க்க ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இந்த டைமில் தேவையான ஸ்வீட்டுக்கு தேவையான வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் இல்லை நீங்கள் நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி வெல்லம் சேர்க்குறோம். ஒயிட் சுகர் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். வெல்லம் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பரான தர்பூசணி அல்வா ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வந்துருச்சு பாருங்கள். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த முந்திரியும் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே அருமையான தர்பூசணி அல்வா ரெடி ஆகிடுச்சு. நம்ம வேணான்னு தூக்கி போடக்கூடிய தர்பூசணி தோலை வச்சு ரொம்பவே அருமையான தர்பூசணி அல்வா நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இதுவும் ரொம்பவே உடலுக்கு ஹெல்த்தியானது, குளிர்ச்சி தரக்கூடியது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.